ம். ம்.
லைட் போட்டுக்கிறேன்.
ஏன்?
லைட் போட்டுக்க.
எந்த லைட்டா?
லைஃப் போடனா லைட் போடு. லைட்
என்ன லைட்டுமா போட?
லைட் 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 போடு.
ஐயோ,
ஏன்டா காசு போயிருமா அதுல?
இதுக்கா?
ம்.
பையன் குட்டி அழகா இருக்குன்னு போட்டிருக்கியா? அதுக்கா?
ஏய், லைவ் போட்டு எல்லாத்துக்குமே லைவ் போட்டுருக்கு கடைசியா.
ஐநூத்தி ஐம்பத்தாறு ஃபாலோவர் இருக்காங்க. நாற்பத்தி நாலு.
லைக் போட்டுருக்கியா?
ஆ,
முப்பது
புரியல. பாக்கியம் என்ன பண்ணணும்னு பார்த்தேன்.
நம்ம லட்சுமி அம்மா வந்திருக்காங்க. இனிய இரவு வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம்மா, வணக்கம். கே கே பிரதர் வந்திருக்காங்க. இனிய இரவு வணக்கம் சொல்கிறாங்க. லைக் டன் சொல்கிறாங்க. Thank you brother, thank you. மிக்க மகிழ்ச்சி. கே கே பிரதர் சாப்பிட்டீங்களா? எட்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சிறகுகள் இப்போது எல்லாம் யாரும் நேரமே தூங்குவதில்லை. பன்னெண்டு மணிக்கு மேல் தான் தூங்குவாங்க. ஆமாம் சிஸ்டர், ஆமாம் ஆமாம், நம்மளே அப்படிதானே. இனி அடுத்து நீ நம்ம லைவ் முடிச்சதுக்கப்புறம் அப்படியே ஒரு ரவுண்டு எல்லாருடைய லைவுக்கும் போயிட்டு தூங்குறதுக்கு கட்டாயம் எப்படியும் ஆயிரும், டைம் ஆயிரும். கே கே பிரதர் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேன் பிரதர், சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். தோசை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? பன்னெண்டு மணிக்கு மேலே தூங்குற மாதிரி இருக்குது, ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிக்கிற மாதிரி இருக்குது. நான் ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்டேன். Okay okay brother, okay. ஆமாம், நீங்கள் நைட்டில் பழம் தான் சாப்பிடுவேன்னு சொன்னீங்களோ? Okay brother, okay okay, super. குடும்பத்தில் அனைவரும் நலமான்னு கேட்குறாங்க. எல்லாரும் நல்லா இருக்கோம் பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சிஸ்டர், உங்க பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க அப்படின்றாங்க. Okay brother, okay okay, super, thank you. மிக்க மகிழ்ச்சி. கே கே பிரதர் ஓகே, நான் சென்று வருகிறேன், மீண்டும் சந்திப்போம் அப்படிங்கிறாங்க. Okay brother, okay okay, மிக்க மகிழ்ச்சி. Thank you brother, bye bye bye. நாளை லைவில் சந்திப்போம். நானும் அவ்வளோதான் தூங்க போகிறேன் பிரதர், தூக்கமாக வருது இன்னைக்கு. ஓகே, ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு பாய் சொல்லுங்க. நாளைக்கு ஏழு மணிக்கு லைவில் சந்திப்போம். Okay okay bye. லைவுக்கு sathiya creations லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன்.
நான் கேஸு போடுறேன்
Okay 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 brother and sister. Raja வந்திருக்காங்க. ராஜா பிரதர் வாங்க பிரதர், இனிய இரவு வணக்கம்.
அந்த கேஸ் தான் போடணும். கேஸே கையில் விட மாட்டேங்குது.
ராஜா பிரதர் இனிய இரவு வணக்கம். சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, ஒரு பாய் சொல்லுங்க. நாளை லைவில் சந்திப்போம். ஓகே பாய். அனைவருக்கும் பாய். நாலு பேர்.